போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai நிகழ்ச்சியில் யூஎஸில் இருக்கிற அரசகேசரி கணேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா டாக்டர் நடராஜன், அம்மா டாக்டர் குப்பால், ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நான் வந்து 1985 அமெரிக்கா போனேன்.
சரி.
எனக்கு வந்து 3 பிள்ளைங்க, 2 பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இவன் வந்து மூணாவது, அரசகேசரி கணேஷ் நடராஜன் வந்து மூணாவது சைல்டு.
ஓ, வெரி சரி.
அமெரிக்காவில் தான் பிறந்தான், அமெரிக்காவில் தான் படித்தான்.
Okay.
And he is working in Chicago now.
என்ன படிச்சிருக்காரு அவர்?
As is a BSc chemical engineer and MBA.
Okay. Okay.
And he is working as a process engineer for the past 4-5 years now.
Excellent, excellent, right, okay.
Yes. நான் வந்து நகரத்தார் கம்யூனிட்டி.
சரி.
Any equivalent Hindu community is fine, is okay with us.
Okay.
பொண்ணு வந்து நல்லா படிச்சிருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், குட் லுக்கிங்காக இருக்கணும்.
சரி. ஓகே, வெரி குட். சொல்லுங்கம்மா.
As regarding the expectations that I have for Arasakesari Ganesh as a wife is somebody who's compatible to Arasakesari Ganesh in education, politeness, behavior, and etiquette.
சரி. oh,
And that's all I have.
that's all.
Yes. Thank you.
ஓகேம்மா. இங்கேருந்து வரக்கூடிய பெண்ணோ இல்லைன்னா அங்கேயே படித்து அங்கேயே இருக்கக்கூடிய பெண்ணோ H1B I-140 இந்த மாதிரி கேரக்டராக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். He is born and raised அப்படிங்கிறதுனால ஒய்ஃப் ஜாயினிங் அதில் வந்து விசா இஷ்யூஸ் பெருசாக இருக்க சான்ஸ் இல்லை.
That is true.
அதனால் நார்மலாக it will happen. So let us try. நம்ம வந்து ஒரு நல்ல முயற்சி பண்ணி நல்ல பெண், ஏன்னா நீங்கள் உங்களை பார்த்தா நல்லா பார்த்துக்குவீங்க மாதிரி தான் இருக்குது பார்த்தா.
Thank you.
ஒரு நல்ல பெண் உங்களுக்கு சிறந்த மருமகளாக, அரசகேசரி கணேஷுக்கு ஒரு சிறந்த மனைவியாக உடனடியாக வந்து அமையணும்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you.
Arasakesari Ganesh வயது 30, BS மற்றும் MBA முடித்தவர், சிகாகோவில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்ல விருப்பம் உள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். கணேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1084402. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சுஷ்மிதா ராம் இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 25. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1028401. BE பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூரில் சீனியர் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷ்னல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சுஷ்மிதா ராம் விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் அருண் பாலாஜி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா அமிர்தராஜ் நீங்கள் வந்திருக்கிறீங்க, வணக்கம். சொல்லுங்கள்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் சந்தோஷம்.
Very good. சரி,
எனக்கு பையன் ஒன்றும் பொண்ணு ஒன்றும். பொண்ணுக்கு வந்து மேரேஜ் ஆகி முடிஞ்சிருச்சு.
Very good.
இப்போ சன்னுக்கு நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி.
தம்பி வந்து இன்ஃபினியான் டெக்னாலஜிஸில் சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கார்.
சரி.
பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார்.
சரி.
எங்கள் ஃபேமிலி ரொம்ப பாசக்கார ஃபேமிலி.
சரி.
வரப்போகிற பொண்ணும் எங்கள் பொண்ணு மாதிரி தான் நாங்கள் பார்த்துக்குவோம்.
சரி.
பிஇ இன்ஜினியரிங் படித்த பொண்ணு இல்லை பிஜி டிகிரி முடித்த பொண்ணு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சரி.
நாங்கள் தமிழ் விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி.
தமிழ் விஸ்வகர்மாவில் தான் நாங்கள் பொண்ணு எதிர்பார்க்குறோம்.
சரி, ரைட், ஓகே. அருண் பாலாஜி என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
சார், நான் இன்ஜினியரிங் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
சரி.
பண்ணி முடிச்சு அரௌண்ட் 14 இயர்ஸ் முடிச்சாச்சு.
சரி.
இப்போது பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க சார்.
சரி.
சீனியர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி.
இது வந்து hybrid work type work.
Hybrid.
ஆமாம்.
சரி.
3 days work and then 2 days வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்.
சரி.
அப்படி வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, right, okay.
Software ரிலேட்டடாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். Fun loving person எப்போவுமே.
Very good, very good, right, okay.
So ஒர்க்கஹாலிக்லாம் கிடையாது.
Right, okay.
நம்மளுக்கு வந்து ஒர்க் டைமில் நல்லா ஒர்க் பண்ணிக்கணும், Enjoy பண்ண டைமில் என்ஜாய் பண்ணிக்கணும்.
Right. பெண் எப்படி வேணும் உங்களுக்கு?
எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற, குடும்பத்தில் இருக்கிறவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நல்லா ஃபன் லவ்விங்காக இருக்கணும்.
வெரி குட்.
அவங்க ஊருன்னு இருக்கக்கூடாது.
ஓ, நிச்சயமாக நிச்சயமாக.
ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி, கேரிங்காக இருக்கிற மாதிரி பொண்ணு வந்து.
நீங்கள் கேட்குற மாதிரி அருண் பாலாஜி நல்ல பெண் மனைவியாக வருவாங்க, சிறந்த பெண் மருமகளாக வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஏ அருண் பாலாஜி, வயது 36, BE ECE முடித்தவர். பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்ல விருப்பமுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். அருண் பாலாஜி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1060730. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai நிகழ்ச்சியில் முகிலன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1087895. BE பண்ணியிருக்கிறாரு. விருத்தாச்சலத்தில் டெப்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி அல்லது ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. முகிலன் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 29. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BS மேலும் MBA முடித்தவர். ப்ராசஸ் இன்ஜினியராக அமெரிக்காவில் பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 25 வயது முதல் 28 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள ஒரு குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். முக்கியமாக அமெரிக்காவில் இருக்கும் பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9361707484.
ஆனந்த அனுபவம் அரோமா என்றென்றும்.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
Kalyanamalaiயின் varan pakalam vanga நிகழ்ச்சி
செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Salem Omalur main road hotel AMR எவர்கிரீனிலும், தொடர்ந்து செப்டம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணம் மகாமக குளம் எதிரில் உள்ள ஹோட்டல் ராயாஸ் கிராண்டிலும் நடைபெற உள்ளது.
காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.